சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தவும் கண்காணிக்கவும் அதற்கான அமலாக்கம் குறித்த சிறப்பு நடவடிக்கை குழு ஒன்று அடுத்த வாரம் தோற்றுவிக்கப்படும் என்று தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபட்சில் கூறினார். இந்த சிறப்பு நடவடிக்கை குழுவில் தொடர்பு அமைச்சு, உள்துறை அமைச்சு, பிரதமர் துறைக்கான சட்ட விவகாரங்கள் துறை, பிரதமர் துறை மற்றும் தேசிய சட்டத்துறை அலுவலகம் ஆகியவை இடம்பெறும் என்று அமைச்சர் தெளிவுபடுத்தினார். MCMC தலைவரையும் உள்துறை அமைச்சரையும் சந்தித்த பின் இந்த விவகாரம் குறித்து முடிவு செய்யப்பட்டது என்று லிம்பா பந்தாய் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் விவரித்தார். முன்னதாக இணைய பகிடிவதையால் தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்து கொண்ட சமூக ஊடக பிரபலம் ராஜேஸ்வரினும் ஈஷாவின் தாயாரான புஷ்பாவை சந்தித்து நிதி தொகையை அளித்தார். இணைய பகிடிவதையால் பாதிக்கப்பட்ட ஈஷா கடந்த ஜூலை 5ஆம் தேதி ஸ்தாபாக்கில் உள்ள ஆடம்பர அடுக்ககத்தில் தற்கொலை செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.